பாண்டிச்சேரி மீட்டிங் போனப்போ நாங்கள் வள்ளலார் ஆசிரமம் மட்டும்தான் போகிறதா பிளானு. எங்களுக்கு வந்து மனோகர், பாண்டிச்சேரியில் வந்து மனோகர் சார் இருக்காங்க. அவங்க கால் பண்ணி இந்த கோவிலுக்கு போக சொன்னாங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே பழமையான கோவில், போங்க ரொம்ப நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப அற்புதமான கோவில். மற்ற கோவில்லாம் போவேன், அப்படியே சாமி கும்பிட்டு வந்துகிட்டே இருப்பேன், எங்கேயும் நிற்க மாட்டேன். இந்த கோவில் அம்மன் கிட்ட கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே நின்று இருப்போம் நானும் வசந்தி சிஸ்டரும். ரொம்ப அழகான அம்மன், நல்லா ஹைட்டு, பார்த்தா அப்படியே நம்மளை பார்க்குற மாதிரி நம்ம கூட பேசுகிற மாதிரியே இருப்பாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. நான் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த அம்மன் கிட்ட அப்படியே ரொம்ப தன்னை மறந்து நிற்போம்ல, அந்த மாதிரி நின்று மெய் மறந்து இருந்த நிலை. இந்த பாதிரி பூ, இந்த பூ வந்து இந்த பூ வந்து சித்திரையில் பதினஞ்சு தேதியிலேருந்து வைகாசி பத்து தேதி வரைக்கும் தான் பூக்கும்.
பாதரி பாதரி கோயிலுக்கு பின்னாடி இந்த மாதிரி நேச்சரா ஒரு மரம் இருக்கு.
கடலூர் பாடா ஆ இந்த இந்த கோவில் கடலூர் கோவிலோட பாடாலீஸ்வரர் கோவிலோட ஸ்தல விருட்சமே இந்த பாடாரி பூ தான்.
ஸ்தல விருட்சம் இதான். வாசமா இருக்கு.
நல்ல வாசமாக நல்லா இருக்கு.
வாசமா இருக்கு.
ம் நல்ல வாசம். அங்கேயே வச்சு எடுத்துட்டு போவேன்.
தனியா.
கடலூர் மாவட்டத்தில் இருக்க இந்த கோவில் பாடாலீஸ்வரர் திருப்பாத புலியூர் அப்படின்னு சொல்லுறாங்க. கண்டிப்பாக போய் பாருங்கள், கடலூரில் ரொம்ப மிஸ் பண்ணக்கூடாத கோவில். இதுதான் நம்ம டீமோட ஃபெசிலிட்டி. மனோகர் சார், பாண்டிச்சேரி மனோகர் சாருக்கு என் நம்பர் தெரியாது, இல்லை எனக்கு அவர் நம்பர் தெரியாது. கால் பண்ணி இது மாதிரி வர வழியில தான் இந்த கோவில் கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்கம்மா, இது மாதிரி ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோவில் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லுறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார். நீங்கள் சொல்லலைன்னா இந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடச்சிருக்காது. ரொம்ப நன்றி நன்றி. அப்புறம் எங்கள் ஆசானுக்கு எப்பவும் போல் நன்றி. எங்கள் ஆசானால தான் இதெல்லாம் எங்களுக்கு.